தவெகவுக்கு வந்து எதிரி பார்த்தீங்கன்னா திமுக.
கண்டிப்பாக
அதே மாதிரி அதிமுகவுக்கு எதிரியும் வந்து திமுக.
திமுக தான். ஆமாம்.
கரூர் நிகழ்ச்சியில் பார்த்தீங்க உங்களுக்கு தெரியும், 41 பேர் உயிரிழந்துட்டாங்க. அதுக்கு முதல் முதல் காரணம் முழுக்க வந்து திமுக அரசு காரணம். Sengottaiyan வந்து 50 ஆண்டு காலமாக நம்ம ஆட்சியையும் கட்சியும் சுகத்தை அனுபவிச்சுட்டு இருந்தவர் Sengottaiyan. இன்றைக்கு அவர் நம்ம எங்கள் அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழரை பார்த்து சவாரி செய்தது என்று கேட்பதாக என்ன இது அநியாயமாக இருக்கும். 2 கோடி தொண்டரையும் முதுகில் சுமந்து கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள திமுகவை விரட்டி அடிப்பதற்காக இரவும் பகலுமாக அண்ணன் எடப்பாடியார் வந்து உழைச்சிட்டு இருக்கார். இன்றைக்கு அவர் வந்து ஈரோடில் வந்து விஜயை வச்சு மீட்டிங் போகணும்னு நினைக்கிறாரு, ரைட்டுங்களா? விஜய் இல்லாமல் அதே Sengottaiyan மக்களை வச்சு கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு மீட்டிங் போட சொல்லுங்க. எதிரி திமுகவையும் சரி, துரோகி Sengottaiyaனையும் சரி வீழ்த்துவதற்கு உற்ற துணையாக நிற்போம்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக வேளச்சேரி மேற்கு பகுதி கழக செயலாளர் Velachery MA Moorthy அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், இப்போ edappadi palaniswami அவருடைய சுற்றுப்பயணத்தில் கிட்டத்தட்ட தவெகவினர் வந்து கொடியசைச்சு இதுன்னாங்க, தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினாங்க.
ம்
edappadi palaniswami அவர்களும் பார்த்தீங்களா கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கூட்டணிக்கு 2026 கூட்டணிக்கு அமைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக ஒரு பார்க்கப்பட்டது. அரசியல் விமர்சனம் அதான் சொன்னாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதிமுகவிலிருந்து விலகி தவெகவில் சேர்ந்த Sengottaiyan அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாருன்னா, கொடி அசைஞ்சிச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு சொன்னீங்க, இன்னைக்கு வேற சொல்லி போட்டாச்சு, அதாவது தவெக AIADMK கூட்டணி வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு பேசியிருக்காரு.
ம் ம்
இது எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், இது யாருக்கும் தெரியாத ஒன்றும் இல்லை. கரூர் நிகழ்ச்சியில் பார்த்தீங்க உங்களுக்கு தெரியும், 41 பேர் உயிரிழந்துட்டாங்க. அதுக்கு முதல் முதல் காரணம் முழுக்க வந்து திமுக அரசு காரணம், புரியுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த திமுக அரசு வந்து எதற்காக செய்தது? விஜயை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோட இவங்களுடைய அரசியலை முடிச்சிடணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அன்றைய குரல் கொடுத்து, நீங்கள் அரசியலுடைய குறைபாடு காரணமாகவே அன்று நடந்தது என்று தவெகவையும் அன்றைய தலைவர் விஜயையும் குரல் கொடுத்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
குறைபாடு தான் அது.
தவெகவுக்கு வந்து எதிரி பார்த்தீங்கன்னா திமுக.
கண்டிப்பாக
அதே மாதிரி அதிமுகவுக்கு எதிரியும் வந்து திமுக.
திமுக தான். ஆமாம்,
தவெகவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும்னு
தவெக தொண்டர் சொல்றாங்க.
தவெக தொண்டர்கள்லாம் வந்து எதிர்பார்த்து அன்றைக்கு வந்து அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொடி அசைச்சாங்க.
ஆமாம்
கொடி அசைச்சதை வச்சு மக்கள் வந்து இதுக்கு வந்து புள்ளியார் சொல்லி போட்டாங்கன்னு சொல்லி அன்றைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொன்னார்.
சொன்னார்.
அதனால் ஒன்றும் இல்லை, போன எலெக்ஷனில் நம்ம பெரிய அளவில் ஒன்றும் கூட்டணி கிடையாது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக
ஆனால் அண்ணன் அதிமுகவுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் அம்மாவுடைய சாதனைகளை எடுத்துரைச்சும் அண்ணனுடைய எடப்பாடியாருடைய சாதனையை எடுத்துரைச்சு தான் நம்ம வந்து 75 தொகுதியில் ஜெயித்தோம்.
75 தொகுதியில் ஜெயிச்சோம்.
அதனால் இந்த வாட்டி மக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் கடுமையாக கோபத்தில் இருக்காங்க.
கண்டிப்பாக
எப்படா திமுக ஆட்சி ஒழியும், 2026 அதிமுக அண்ணன் எடப்பாடி புரட்சி தமிழர் ஆட்சி வரும்னு பொதுமக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. திமுக அரசு 500 வாக்குறுதிக்கு மேலே தந்துச்சு.
கண்டிப்பாக
அதில் வந்து பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரேன்னு சொன்னாங்க, அதை செய்யலை.
கொண்டு வர சொன்னாங்க,
அதே மாதிரி பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் தரேன்னு எல்லாத்துக்கும் தரேன்னு சொன்னாங்க. ஆனால் பாதி மகளிர்களுக்கு 1000 ரூபாவை சுத்தமாக அவனுங்க கிடைக்கல, போய் சேரல.
கிடைக்கவே கிடைக்கல,
அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு கல்வி கடனை வந்து ரத்து செய்கிறேன்னு சொன்னாங்க, அதுவும் வந்து செய்யலை.
ரத்து செய்ய சொன்னாங்க.
இதனால் மக்கள் வந்து திமுக மீது பயங்கர அதிருப்தியில் இருக்காங்க. 2026ஆம் ஆண்டு அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி அமைவது, புரட்சி தமிழர் ஆட்சி அமைவது உறுதி.
இது Sengottaiyan அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லார் முதுகுலையும் சவாரி செய்யலாம்னு சில பேர் கனவு காண்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து அந்த கனவை முறியடிச்சு விஜய் அவர்களை வந்து தமிழ்நாட்டினுடைய முதல்வராக்குவாங்கன்னு சொல்லிட்டு edappadi palaniswami அவர்களை அந்த கூட்டணி குறித்து சொன்னதுக்காக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் மற்றவங்க முதுகுல சவாரி செய்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
உங்களுக்கு தெரியாத ஒன்றில், Sengottaiyan வந்து 50 ஆண்டு காலமாக நம்ம ஆட்சியையும் கட்சியும் சுகத்தை அனுபவிச்சுட்டு இருந்தவர் Sengottaiyan. இன்றைக்கு அவர் நம்ம எங்கள் அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழரை பார்த்து சவாரி செய்தது என்று கேட்பதாக என்ன இது அநியாயமாக இருக்கும். அவர் வந்து இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் மீது உட்கார்ந்து சவாரி செய்து கொண்டிருக்கிறார். இல்லை, அவர் வந்து அண்ணன் எடப்பாடியாரை சொல்வதா? Sengottaiyan உக்கு ஒழுக்கம் கிடையாது, கட்சி மீது விசுவாசம் கிடையாது. இதனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவருடைய கட்சி பதவியை பிடுங்கி, அமைச்சர் பதவியை பிடுங்கிட்டு சும்மாவே உட்கார வச்சுருந்தாங்க. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 4 ஆண்டு கால ஆட்சியில் அவருக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கொடுத்து அழகு பார்த்தவர் அண்ணன் புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியார். அவரை பார்த்து Sengottaiyan வந்து அடுத்தவர் மீது சவாரி செய்வேன்னு சொல்கிறது அந்த ஆண்டவனுக்கே எடுக்காது. உண்மையாலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்று அதிமுக என்ற ஒரு பெரிய இயக்கத்தை, அதில் உள்ள 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த 2 கோடி தொண்டரையும் முதுகில் சுமந்து கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள திமுகவை விரட்டி அடிப்பதற்காக இரவும் பகலுமாக அண்ணன் எடப்பாடியார் வந்து உழைச்சிட்டு இருக்காரு.
மேலும் Sengottaiyan என்ன சொல்றாருன்னா, என்னை யாருமே சாய்க்க முடியாது, என்னை சாய்க்க நினைப்பவர்கள்லாம் சாய்ந்து போகும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடியார் வீழ்த்தணுன்ட்டு பகல் கனவு காண்டுட்டு இருக்கார் Sengottaiyan. அது வந்து ஒரு காலமும் வந்து பலிக்காது. ஏன்னா நாங்கள் வந்து 2 கோடி தொண்டர்கள் இருக்கோம். அண்ணனோட பக்கபலமாக அண்ணன் எடப்பாடியாருக்கு 2 கோடி தொண்டர்கள் வந்து பக்கபலமாக இருக்கும் நாங்கள், புரிஞ்சுங்களா? அதனால் எதிரி திமுகவையும் சரி, துரோகி Sengottaiyaனையும் சரி வீழ்த்துவதற்கு உற்ற துணையாக நிற்போம்.
இப்போ ஏற்கனவே வந்து எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் தன்னுடைய இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ற புரட்சி பயணத்தில் 175 தொகுதியாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டார். கிட்டத்தட்ட Sengottaiyaனுடைய சொந்த தொகுதியிலே வந்துட்டு அந்த ஒரு பொதுக்கூட்டம், பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை கூப்பிட்டாரு. இப்போ Sengottaiyan அவர் என்ன சொல்றாருன்னா, வரக்கூடிய 16ஆம் தேதி விஜய் அவர்களை இங்கே ஈரோடுக்கு வர வச்சு ஒரு பொதுக்கூட்டத்துக்கான ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இப்போ edappadi palaniswami அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
சந்தோஷமாக போட்டோம். மீட்டிங் போடுறது வந்து பொதுக்கூட்டம் போடுறது வந்து எல்லாத்துக்கும் உரிமை உண்டு. மீட்டிங் போடுறது வந்து இவங்க தான் போடணும் அவங்க தான் போடணுன்றது கிடையாது. பொதுக்கூட்டம் போடுறது போடலாம். ஆனால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பிரம்மாண்டமாக ஒரு மீட்டிங் ஒன்று போட்டாங்க.
Sengottaiyaனோட சொந்த தொகுதியிலேயே.
சொந்த தொகுதியில், அதாவது ஈரோட்லேயே சொந்த தொகுதியில் அண்ணன் வந்து எடப்பாடியார் மீட்டிங் பண்ண, அங்கு கொங்கு மண்டலம் அனைத்துமே AIADMK கோட்டை என்று நிரூபித்தார் அன்னைக்கு எடப்பாடியார், ரைட்டுங்களா?
கண்டிப்பாக
அதனால் இன்றைக்கு அவர் வந்து ஈரோடில் வந்து விஜயை வச்சு மீட்டிங் போடணும்னு நினைக்கிறாரு, ரைட்டுங்களா? விஜய் இல்லாமல் என்ன, விஜய் வச்சு மீட்டிங் போடலாம், போட்டால் ஒரு தொண்டர்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அங்கு அதே Sengottaiyan மக்களை வச்சு கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு மீட்டிங் போட சொல்லுங்கள், அங்கே ஒருத்தன் கூட அங்கே ஒருத்தன் தொகுதியிலேருந்து யாரும் வரமாட்டாங்க.
கண்டிப்பாக முடியாது.
ஆனால் இன்னைக்கு விஜயை வைத்து கொண்டு என்ன அவர் வந்து ஒரு காட்டிக்கிறதுக்காக அவர் பண்ணுறாரு.
ஒரு செல்வாக்கு இருக்குமே, காட்டிக்க இருக்காது.
அதே தொகுதியில் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் வந்து அண்ணன் எடப்பாடியார் பக்கம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு தெரியும், அவருடைய அண்ணன் மகன் Sengottaiyan அண்ணன் மகன் வந்து நம்ம இயக்கத்தில் வந்து திமுகவிலிருந்து விலகி நம்முடைய இயக்கத்தில் வந்து இன்றைக்கி சேர்ந்திருக்காரு. அதனால் Sengottaiyan என்ன பண்ணினாலும் சரி, கொங்கு மண்டலம் இல்லை தமிழ்நாடே 2026 AIADMK மட்டும்தான், இதை யாராலும் மாற்ற முடியாது.
நிச்சயமா சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.